வணக்கம், இது viral video azeems view. நான் உங்கள் அசீம். சில மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் பாப்பா மோகன் சார் வந்து அவர் பற்றி அவதூறாக வதந்தி பரப்புகிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அவர் அப்படி செய்யக்கூடிய ஆள் கிடையாது அப்படின்றதையும் நான் என்னுடைய வியூவாக சொல்லியிருந்தேன். அதன் தொடர்ச்சியாக பாப்பா மோகன் சார் அவர்களை தொடர்பு கொண்டு அவரோட பதிலையும் உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். அதுபடி அவரை தொடர்பு கொண்டு கேட்டபோது அவர் வந்து ரொம்ப இன்னைக்கு வந்து ரொம்ப மிகவும் பிஸியாக இருக்கிறதா சொன்னார். அதே சமயம் பசியாக இருக்கிறதாகவும் சொன்னார். இருந்தாலும் நமது அழைப்பை ஏற்று நாம் கேட்ட கேள்விகளுக்கு அதிரடியாக அவர் அளித்த பதிலை அவர் அனுமதியுடன் அவரே சொல்லும் ஆடியோ கலந்துரையாடல் மூலம் தந்திருக்கிறேன். இதற்கு உங்களுக்கு ஏதேனும் கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். பாப்பா மோகன் சாரை சப்போர்ட் பண்ணிங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் தான் எங்கள் பலம்.
வணக்கம் பாப்பா மோகன் சார்.
வணக்கம் வணக்கம்.
அந்த லாஸ்ட் நாலேஜ்னு ஒரு சேனல்ல உங்க உங்களை பத்தி ரவிக்குமாருக்கு நீங்க வந்து ஏதோ தொடர்பு இருக்க மாதிரி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்காங்க.
ம் ம்
நான் அதுக்கு மறுப்பு செய்து சொல்லி நீங்களாம் அந்த மாதிரி செய்ய மாட்டீங்க அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லி நான் ஒரு வீடியோ போட்டுட்டேன் அதுக்கு பதிலா.
சரிங்க. ம் சரி சரிங்க.
இருந்தாலும் நீங்க அதுக்கு உங்க உங்களோட ரியாக்ஷன் என்னங்கிறத மக்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆசைப்படுறாங்க.
ம் சரி சரி சரிங்க.
உங்களுடைய தரப்பு பதிலை நீங்க சொல்லிட்டீங்கன்னா அதை நான் நேரடியா மக்களுக்கு கொடுத்துருவேன்.
ஆ சரிதான் சார், நீங்க சொன்னது சரிதான். நான் அப்போ நேற்று முன்தினம் தான் விழுப்புரம் போயிட்டு வந்தேன், ஒரு வழக்குக்காக போயிட்டு வந்தேன். அப்போ அப்போ கூட நான் போய் அதை சம்பந்தமா தெரிஞ்சுட்டு வந்தேன். ஏன் இந்த வழக்கு கோப்பே போகல ஒன்றும். அப்புறம் தான் பார்த்தா அங்க வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல வந்து முதன்மை அமர்வு நீதிமன்றம் சொல்லக்கூடிய மாவட்ட செஷன்ஸ் கோர்ட்டு, சிஜிஎம் கோர்ட்டு ரெண்டுக்குமே ஜட்ஜஸ் போடல. அதனால இங்கிருந்து கட்ட எதுவும் போகல அப்படிங்கிற விஷயமே எனக்கு முந்தானத்தான் தெரிஞ்சு வந்துச்சு.
ம்.
இது வந்து ரவிக்குமார் போன்றிருக்கூடிய சாதிய அரசியல் பலமும் பண பலமும் கொண்டிருக்கக்கூடிய ஆட்கள் வந்து தங்களுக்கு எப்படி சவுக்கு சங்கல் ஆரம்பிச்சாங்க, கார்த்திக்கு வந்தாங்க, அவங்க வேலையெல்லாம் முடிஞ்சு போச்சு.
ம். ம்.
இப்போ அவங்க இப்ப பேச்சு எடுபடாதுங்கிறதுனால இப்போ இப்படி ஒருத்தர் யாருன்னே தெரியல, எல் லாஸ்ட் நாலேஜ்னு வருது அது போறாமே.
ஆமா.
யார் அவர்கள், அவருடைய பேர் என்ன, யாரு பேசுறா, எந்த வருமானம் இல்லை. இது திட்டமிட்டே பரப்பக்கூடிய ஒரு இது பொய்யுரை போறாமே.
ம்.
நான் அதுக்காக இதை இந்த மாதிரி நிறைய பார்த்துருக்கிறோம். ஒரு நடைமுறைதான உரைகள் எப்பயுமே. ஆஹ் இது திட்டமிட்டே ரவிக்குமார் அவருடைய ஆட்கள். ஏன்னா பாருங்க எதெல்லாம் கொண்டாடுறாங்க பாருங்க.
ம்.
முதல்ல இருந்த வக்கீல்கள் யாரும் வரல, srimathi அம்மாவை ஏமாற்றுறாங்க வக்கீலுக.
ம்.
அப்புறம் இப்ப உடனே நாம கை கோர்த்துட்டோம்னு சொல்றான். நான் வந்து கை கோர்த்துமா இல்லைங்கிறது என்னுடைய வாழ்க்கை நடைமுறையில பார்த்தா தான் தெரிஞ்சுக்க முடியும்.
ம்.
ஆஹ் தமிழ்நாடு பூரா எத்தனை வழக்கு நடத்துறேன் என்னன்ட்டு.
நான் ஏற்கனவே என்னோட வீடியோல பதில் சொல்லிட்டேன் சார். அதுக்கு புலி பசித்தாலும் பிள்ளைக்கு நகதுன்னு.
ஆஹ் சரி சரி பரவாயில்ல. நான் என்ன சொல்றேன்னா, ஆனா ஒரு விஷயத்துல நமக்கு என்ன தெரியுதுன்னா, இந்த கோர்ட்டு மாற்றப்பட்டதுனால ஏற்பட்டிருக்கிற தாமதத்தை அவங்க சாதகமா பயன்படுத்தி இதுல வந்து குழம்பிய குட்டையில மீன் பிடிக்க பாக்குறானுங்க இந்த சமூக விரோதிகள், ஆதிக்க சாதிவாதிகள் போற பண்ண பாக்குறானுங்க.
ம்.
நாம் என்ன செய்யணும்னா, இதுக்கு ஒரே வழி, அடுத்த கட்டமா வந்து அந்த அம்மா வந்து தன்னுடைய நியாயமான சட்ட போராட்டத்தை தொடக்கணும். எங்க வீதியில தொடக்கணும். அப்ப ஏன்னா ஒரு மாவட்டம் ஒன்று வந்து அமைக்கப்பட்டு பல ஆண்டுகளுக்கு பல பிறகுதான் வந்து அந்த இதே கோர்ட்டு வருது.
ம்.
அதெல்லாம் வந்து நான் ஏற்கனவே சொல்லிருக்கிறேன், அது ஹைகோர்ட் உத்தரவு போடணும்னு சொல்லிட்டு.
ம், ம்.
ஆனா நீதிமன்றத்தை தாமதிக்கப்பட்ட நீதி மறுக்கப்பட்ட நீதினு எல்லாத்துக்கும் தெரியும். இங்க ஏற்கனவே வந்து புலன் விசாரணையே மறுக்கப்பட்ட நீதியா போச்சு.
ம்.
இங்க வந்து புலன் விசாரணையே தவறா போச்சு. அதை எதிர்த்து அந்த சட்ட போராட்டம் பண்ணி அந்த போராட்டம் உச்சநீதி வரைக்கும் போயிட்டு வந்து அதுக்கு பின்னாலே வந்து இது தற்கொலை தாங்கிற மாதிரி முடிவு பண்ணி வெறும் அந்த விடுதி அனுமதி பெறாம மட்டும் தான் பெற்றிருக்காங்கன்னு சொல்லி போட்டிருக்கிறதுங்கிறத ஒரு தவறானதுனால தான் நம்ம சட்டத்தில் உட்பட்டு இருக்கிற விஷயத்துல வந்து எந்த நீதிமன்றத்துல வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணாங்களோ அந்த நீதிமன்றத்துல போய் ஆட்சேபனை பண்ணு, அது பேர் ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் பேர் இருக்கு.
ம்.
இந்த மாதிரி போடப்பட்டிருக்கிற குற்றப்பத்திரிகை தவறானது, அதை சரியா புலன் விசாரணை பண்ணாம ஏற்கனவே முடிவு செய்து விட்டு காவல்துறையிலிருந்து அந்த ஆதிக்க அத்தனை பேருமே ரவிக்குமாருடைய வந்து கையாலாகி இருந்து கொண்டு அதற்கேற்றாற் போல வந்து விசாரணை முடிச்சு குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிருக்காங்க.
ம். ம்.
ஆகவேதான் ரெண்டு டீச்சர்ஸ் விடுவிக்கப்பட்டிருக்காங்க. இது வந்து தற்கொலை முடிவு பண்ணிருக்காங்க. இது இதெல்லாம் வந்து முறையான புலன் விசாரணை செய்யப்படவில்லைங்கிறதுக்கான முறையில் நாம நீதிமன்றத்தில் தான் வாக்கு நான் வந்து வாதாட முடியும். இப்ப என்ன வந்து ஸ்பெஷல் பிபியா போட சொல்லி அந்த அம்மா கேட்டு ஓராண்டுக்கு மேலாச்சு.
ம். ம்.
இன்னைக்கு வரைக்கும் வந்து நம்முடைய தமிழக அரசாங்கம் போடல, போட மாட்டாங்க. சும்மா மேலதான் சமூக நீதி பேசலாமே தவிர கீழ்மட்டத்துல போறா இன்னைக்கு தலித்துகளாகட்டும் சிறுபான்மை மக்களாகட்டும் ஒடுக்கப்பட்ட மக்களாகட்டும் எந்த நியாயமும் கிடையாது.
ம், ம். ம்.
காவல்துறை காவல்துறை தான், அவன் வந்து ஏவல் நாய் தான், ஏவல் படை தான் போறாமே. அவ்வளவு கேவலமான முறையில தமிழ்நாடு போனா இன்னைக்கு பாக்குறோம்.
ம், ம்.
அதனால ஆஹ் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல வந்து தெருவுக்கு வந்து மக்களை திரட்டி போராடுற நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பதா நான் வந்து கருதப்படுறேன்.
ம்.
சட்ட போராட்டத்தை தான் நாம செய்ய முடியும். மற்றபடி அவங்களுக்கு வந்து நீதி கேட்டுக்கணும்னா வீதிக்கு வந்து போராடணுங்கிறத இவங்க எல்லாம் உணர்த்துறாங்க இப்ப. அதனால வந்து அதை அந்த அம்மாவை பார்த்து முடிவு பண்ணி ஒன்னா நீதிமன்றத்தை சீஃப் ஜஸ்டிஸ்க்கு வந்து ஒரு விண்ணப்பத்தை எழுதி போட்டு ரிஜிஸ்டாருக்கு போட்டு இந்த மாதிரி இது வரைக்கும் வரல அப்படின்னு எழுதி போட்டு நியாயமான போராட்டத்தை வந்து சட்டப்படியும் அல்லது தெருவிலையும் நடத்தணுங்கிறதான் என்னுடைய கருத்து இதுல.
ம். ம்.
ஓகே தோழர்,
தெ- தெருவுல நடத்துறதுன்னா எப்படி சார் இது? இப்ப உண்ணாவிரதம் அந்த மாதிரியா?
அது நாம முடிவு பண்ண வேண்டியதான்ப்பா. அந்த அம்மா நாம சொல்லக்கூடாது. நாம வந்து நான் சட்ட களத்துல போராடுவேன். நான் கள்ளக்குறிச்சியில வந்தா போராடுவேன், ஹைகோர்ட்ல போய் போராடுவேன்.
அவ்வளவுதான் நம்ம. ம், ம்.
ஆனா இது வரைக்கும் இந்த வழக்கு கோப்பு கூட மாற்றப்படாம இருக்கிறது ஒரு பெரிய இதுதானே.
ஆமா சார்.
நீதிமன்றத்தை துவக்கிறதுக்கு அப்புறம் நீதிமன்றத்தை நீதிபதியா போடாம என்ன அர்த்தம் அது வந்து?
ம்.
இதெல்லாம் வந்து கண்டிப்பா வழக்கறிஞர்கள் கேட்கணும், ஜனங்க கேட்கணும், கட்சிகள் கேட்கணும்.
ம்.
யாருமே கேட்கலையே அதை.
அதானே.
இந்த அம்மா ஒரு தனி மனிதன் என்ன செய்வாங்க வந்து அவங்க நல்ல ஆதரவு இருக்குது, அந்த ஆதரவு ஒற்றுமையை குலைப்பதற்கான முறையில தான் இதை செயல்படுத்த வைக்கலாம்னு தெரியுது நமக்கு.
ம். ஆமா சார். உங்க வந்து
பார்த்து நான் பார்த்து.
இந்த மாதிரி பேசினா நீங்க வந்து
இப்ப இதெல்லாம் ஏங்க இப்ப நான் கேக்குறேன், மோடி வந்து உலகத்துக்கே வழிகாட்டுறாரு, வளர்ச்சி நாயங்கிறாரு, உண்மையா அது?
ம். ம், ம்.
இந்தியா எவ்வளவு கேவலமா போயிருக்கு வந்து இந்த ஒன்பது ஆண்டு காலத்துல பட்டுக்கிற துன்ப துயரங்கள் சாதாரணமா.
ம்.
நம்ம ராமநவமிங்கிற பேர்ல வந்து அங்க உட்காந்துக்கிட்டு அரசியல் சாசனத்துடைய அடிப்படைக்கே விரோதமா வந்து அங்க வந்து பூஜை பண்ணிட்டு கிடக்குறான் அந்த ஆளுங்க.
ம்.
அப்ப இந்துத்துவங்கிற ஒரு நாட்டை அகண்ட பாரதத்தை உண்டாக்குற ராஷ்டிரம் சொன்னா அதை உருவாக்குறதுக்கான முறையில தேர்தலுக்கு முன்னாலேயே அதுக்கான அடித்தளம் போட்டாச்சு போறான்.
ம்.
பாபர் மசூதி இடிப்பு என்பதும் அதை சுப்ரீம் கோர்ட் உறுதி பண்ணதும், அதே மாதிரி காஷ்மீர்ல கூடிய சிறப்பு அந்தஸ்து ரத்து பண்ணதும், அதை இப்போ சுப்ரீம் கோர்ட் உறுதிப்படுத்தியிருக்கிறதும், அதே மாதிரி குடியுரிமை சட்ட திருத்தம் அதை பத்தி பண்ணிருக்கிறதும், இது வரைக்கும் பல முக்கியமான தீர்ப்புகள்ல வந்து தீர்ப்பே தராம இருக்கிறதும், இதெல்லாமே என்னன்னா இன்னைக்கு இருக்கிற அடிப்படை கட்டமைப்பு, basic structure of the constitution, அதை வந்து அதை மாற்ற இருக்க அடுத்த தடவை வந்து கான்ஸ்டியூஷன் தூக்கி போற அடுத்த பக்கம் இருக்கட்டும், இருக்கிற கான்ஸ்டியூஷனுடைய அடிப்படையை தகர்க்க துவங்கியாச்சு.
ம், ம். ம்.
கேட்க வேண்டிய சுப்ரீம் கோர்ட்டே வேற மாதிரி தீர்ப்பளிக்குது.
ம்.
அப்ப இதற்கெல்லாம் ஒட்டுமொத்தமான பதில் வந்து ஒன்றுபட்டு இருக்கிற மக்கள் போராட்டம் தான். இந்த சாதிய ஆஹ் மதவெறி சக்திகளை போராட்டி அப்புறப்படுத்தலைன்னா மிகப்பெரிய ஆபத்து காத்துட்டு இருக்குது.
ம்.
அதனால எத்தனை நம்ம நமக்கு முரண்பாடுகள் இருந்தாலும் கூட மதவெறி, சாதி வெறி எதிர்ப்பு சக்திகள் ஜனநாயக ரீதியா ஒன்றுபட்டு போராடலன்னு சொன்னா மிகப்பெரிய ஆபத்து.
இப்ப அது ராமர் சிலைய பிரதிஷ்டை பண்றதுல கூட அந்த பூரி சங்கராச்சாரியார் ஏதோ போர்க்கொடி போர்க்கொடி தூக்கிட்டாரு.
ஆமா, பார்த்தேன் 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 ஹிந்துல பார்த்தேன் இன்னைக்கு வந்து சொல்லுவாங்க வந்து அவருக்கு என்ன தகுதி இருக்கு, சொந்த மனைவியே வச்சு காப்பாத்தாதா இல்ல வந்து வந்து இன்னைக்கு என்ன இவரை காப்பாத்தலாம்னு உலக நம்புவாங்க வந்து.
ம். ம்.
வந்து ஓகே தோழர், நன்றி தோழர், பேசிக்கலாம்.
நன்றி நன்றி சார்.
நன்றி நன்றி நன்றி.
உங்க டைம்ல நமக்கு விளக்கம் கொடுத்தது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நிறைய கூட்டம் பார்க்கணும், உணவு கூட போல மத்தியானம். ஓகே தோழர், நன்றி நன்றி.
ஓகே ஓகே, நீங்க சாப்பிடுங்க, நான் பார்த்து. வீடியோவுக்கு லைக் போடுறது மூலமாக உங்கள் சப்போர்ட்டை பாப்பா மோகன் சாருக்கு தெரியப்படுத்துங்க. மிக்க நன்றி. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.